நீங்கள் தூங்கும்போது கனவில் விலங்குகள் வருவதை பார்த்திருக்கிறீர்களா? அது வெறும் கனவா, இல்லை ஒரு சின்ன எச்சரிக்கையா? வாருங்கள் பார்ப்போம். கனவுகள் நமக்கு எதிர்காலத்தைக் காட்டும் அறிகுறிகள். அதிலும் விலங்குகள் வந்தால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆமை வந்தா சின்ன சின்ன தடைகள் கடந்து தொழிலில் முன்னேற்றம் வரும். பசு மேய்வது போல கனவு வந்தா புதிய சொத்து வாங்க போறீங்க என்று அர்த்தம். பசு குட்டி போடுது போல கனவு வந்தால் வீட்டில் விசேஷம் நிச்சயம். குதிரை சவாரி செய்வது போல கனவில் வந்தா வாழ்க்கை பயணத்தில் முன்னேற்றம் உறுதி. நாய் கனவில் வந்தால் உத்தியோகத்தில் முன்னேற்றம் உறுதி. மயில் ஆடியபடி கனவில் வந்தால் தம்பதிகளிடையே அன்பும் நெருக்கமும் கூடும். உங்கள் கனவில் யானை வந்தால் திருமண தடைகள் நீங்கும். ஆனால் தேள் கனவில் வந்தா கவனமாயிருங்க, அபாய சுழற்சி ஆரம்பம். குரங்கு வந்தா எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பாக இருங்கள். ஒட்டகம் கனவில் வந்தா பயணத்தில் தடைகள் வரும், பயணம் செய்ய வேண்டாம். பூனை சமையலறையில் இருப்பது போல வந்தால் உடல்நலம் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. எல்லா கனவுகளும் ஒரு சமயத்தில் எச்சரிக்கையாக மாறும். உங்களுக்கு எந்த விலங்கு கனவில் வந்தது என்று கமெண்ட் செய்யுங்கள்.